வணக்கம், நான் குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. ஊர்ல உலகத்துல நித்தம் நித்தம் பாலியல் வன்கொடுமை, நித்தம் நித்தம் பெண்களை கற்பழிச்சு கொல்றது, போதாத குறைக்கு இந்த ஏவல் துறைங்கிற பேய்கள், பைத்தியங்கள், சொல்ல போனா பைத்தியக்கார சைக்கோக்கள் விசாரணைங்கிற பேர்ல எளியவர்களை அடிச்சு கொல்றது அப்படின்ட்டு இருக்கும்போது இதை பத்தி எதை பத்தியுமே நம்ம முதல்வர்களுக்கோ அமைச்சர்களுக்கோ கவலை கிடையாது. சீமான் எப்படி வளர்ந்துருவான், அவனை தடுக்கிறது எப்படி, எங்க பக்கெட் கொடுத்து எங்க ஒரு கூட்டம் போடணும். இப்ப எங்க ஏரியாக்கள்ல எல்லாம் பின்னாடி அதான் பண்றாங்க. ஒரு வாரத்துக்கு மாசமான ஒரு கூட்டம் போடுறது, ஒரு பாத் டப்பு, அதாவது பெரிய பக்கெட்டு கொடுக்கறது. இந்த ஒரு 60 ரூபாய் 70 ரூபாய் பக்கெட்டுக்கு மயங்கி இந்த மக்கள் அடுத்து ஓட்டு போடுவாங்க. இந்த ஒரு கணக்குலதான் அவங்க பக்கெட் கொடுத்து என்ன செஞ்சிடலாம், ஓட்டை வாங்கிடலாம் பக்கெட் பக்கெட்டா அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி இதுக்கும் மதிமயங்கிற மக்கள் கூட்டம் இருக்குங்கிறதான் சொல்றேன். இப்படி அக்க போர்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த சினிமா போராளிகள் எங்க போனாங்கன்னு யாராவது கேட்டீங்களா? யாருக்காவது தெரியுமா? அந்த சினிமா போராளிகள் அதிமுக ஆட்சியில, அதுவும் ஜெயலலிதா அம்மா காலத்துல எல்லாம் சைலண்டா தான் இருந்துச்சு. ஒரு நாக்கம் எழும்பல, ஒரு கையும் எழுதல. அவங்க போனதுக்கு அப்புறம் எடப்பாடியார்னா கொஞ்சம் இளக்காரமா போச்சுது. எடப்பாடியார் ஆட்சி காலத்துல இந்த லாக்அப் டெத்துகளுக்கு, அதுக்கு இதுக்கு பாலியல் வன்கொடுமைகளுக்கு அப்படி டுட்டா எழுதி போட்ட சினிமா நட்சத்திரங்கள், அப்படி கிடைச்ச இடத்துல பேசி தெரிஞ்ச இந்த சினிமா நட்சத்திரங்கள் மேடையில எல்லாம் பயங்கரமா டயலாக் பேசி நாங்க வந்து நிஜத்தில் மட்டுமல்ல நிழலிலும் தட்டி கேட்கும் ஹீரோக்களே அப்படின்னு காட்டிக்கிட்ட சூர்யா, சித்தார்த்து, இன்னும் ஜிவி பிரகாஷ், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஜோதிகால இருந்து இவங்க எல்லாரும் இப்ப எங்க போனாங்க? இணைய போராளிகள் அன்னைக்கே சொன்னாங்க, கூத்தாடி சும்மா கூத்தாடி அவன் வந்து சினிமா டைலாக்க பேசிட்டு போறான் நம்பாதீங்கன்னு. அப்ப உண்மையாதான் இருக்கு. அப்ப கூட நம்ம எல்லாம் பதிவுகள்ல ஏன் நடிகர்னா கருத்து சொல்லக்கூடாதா, நடிகர்கள் நியாயத்தை பேசக்கூடாதான்னு நாமளும் வந்து புலங்காகிதம் அடைஞ்ச நபர்கள்ல ஒரு ஆளுதான். ஆனா இன்னைக்கு அவர்கள் சிறந்த நடிகர்கள்ங்கிறத காட்டிட்டு போயிட்டாங்க. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாங்க ஏற்கனவே நம்ம பேசிக்கிட்ட மாதிரிதான். சிவப்பு அரக்கன் தங்களை விழுங்கிவிடும், தங்கள் படங்களை விழுங்கிவிடும், தங்கள் வயிற்றில் அடித்து விடும், தங்கள் பிழைப்புக்கு உலை வைத்து விடும். சிவப்பு அரக்கனின் கைகளில் மாட்டிக்கொண்டு சினிமா துறை திகைக்கிறனால வாயே திறக்க மாட்டாங்க. எப்ப இந்த சிவப்பு அரக்கன் நிறுவனத்தை நடத்துகின்ற இந்த திமுக ஆட்சி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடக்குதோ அப்ப இந்த சினிமா துறை அப்படி கப்சிப்புன்னு ஆயிரும். திராவிடத்தை பெருசா பேசுவாங்க, பெரியார தூக்கிட்டு வந்துருவாங்க. பெரியாரும் கருணாநிதியும் சண்டை போட்டதெல்லாம் மறந்துருவாங்க. மாத்தி மாத்தி பெரியாரை இன்னும் ஏன் கைது செய்யவில்லைன்னு கருணாநிதி கேட்பாரு. இவன் எல்லாம் ஆட்சி செய்யறானே, இவன் திருடன் அப்படின்னு பெரியாரு சொல்லுவாரு. அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா கேடயமா தமிழையும் பெரியாரையும் தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்படி கிடைக்கிற மேடையிலெல்லாம் பயங்கரமா பேசுவாங்க. ஆனா இன்றைக்கு இவ்வளவு காவல்துறையின் எச்சத்தனத்தால, பொறுக்கித்தனத்தால ரத்த கபலீகரம் செஞ்சிருக்க இந்த காவல்துறையை பற்றியோ, இதை கையில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றியோ, இதெல்லாம் கண்டுக்காம ஊழல் செய்கின்ற அமைச்சர்களை பத்தியோ, பாலியல் வன்கொடுமைகளை பத்தியோ, எதை பத்தியும் இந்த நடிகர்கள் பேசவே மாட்டாங்க. பேசுனா சிவப்பு அரக்கன் பூதம் வந்து அவங்கள விழுங்கிரும், ஏப்பம் விட்டுரும் அப்படிங்கறதான். தங்கள் பிழைப்புக்காக, தங்கள் வருமானத்திற்காக பேசுறவங்க. இப்ப இதை அதிமுக ஆட்சியில யாராவது ஒருத்தர் பச்சை அரக்கன் இல்லைன்னா நீல அரக்கன் ஒரு நிறுவனம் வச்சு சினிமா துறையை ஆட்டி படைச்சிருந்தா அந்த ஆட்சியில அமைதியா இருந்திருப்பாங்க, இங்க வந்து வாய்க்கிலேயே பேசியிருப்பாங்க. இப்போ தங்கள் ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வயசாயிட்டு அப்படிலாம் நம்ம நினைச்சிடக்கூடாது. இவங்க அடுத்த தங்களுடைய பெற்ற தவ புதல்வர்களை இறக்குவாங்க, தவ புதல்விகளை இறக்குவாங்க. இதுக்கெல்லாம் இப்ப யாரோட தயவு தேவை? சிவப்பு அரக்கன் பூதத்தோட தயவு தேவை. அதனால இவங்க எல்லாரும் நம்ம போனி ஆகாட்டாலும் அடுத்து நம்முடைய தலைமுறைகள் போனி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு பேரு வேற சொல்லுவாங்க. நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல. இப்படி வாய் வாய் இது பண்ணி பிழைச்ச இந்த சினிமா துறை கண்டிப்பா திமுக ஆட்சியில என்ன அலங்கோலம் நடந்தாலும் பேசாது. இவங்க எல்லாம் நடிகர்கள் நடிகர்கள் நடிகர்கள், காலத்துக்கு ஏற்ற மாதிரி, பணத்துக்கு ஏற்ற மாதிரி, பிழைப்புக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடிய பச்சை அயோக்கியர்கள். 2026 தேர்தல் ஜுரம்னு ஒண்ணு திமுக கட்சிக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பொதுவா எலெக்ஷன் ஃபீவர் அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா, எலெக்ஷன் நேரத்துல சூடு பிடிக்கக்கூடிய அந்த பல நகர்வுகள், வேட்பாளர்கள் பிரச்சாரங்கள், வேட்பாளர்கள் அறிவிப்பு, பணம் பட்டுவாடா, இந்த மாதிரி விஷயங்கள், நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம், தேர்தல் அறிக்கை, அந்த எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணுங்கிறதுக்காக இந்த திராவிடங்கள், பாசிச பாஜகக்கள் செய்யும் தகுடு தத்துவங்கள், இதெல்லாம் நம்ம வந்து தேர்தல் ஜுரம், எலெக்ஷன் ஃபீவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உண்மையிலே இவங்களுக்கு எலெக்ஷன் ஃபீவரே பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது தேர்தல் ஜுரம், காய்ச்சல், ஜன்னி எல்லாமே இவங்களுக்கு வந்து போச்சு. இப்போ அந்த லாக், அதாவது ஏவல் துறையின் கொரூர கொலையில இறந்து அடிச்சே சாகடிக்கப்பட்ட நிகழ்வு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பயத்துல வந்து நெஞ்சு வெடிச்சு செத்து போயிட்டாப்ல, பயத்துல நெஞ்சு வலி வந்து செத்து போயிட்டாப்ல, இதை அரசியலாக்காதீங்க, அவியலாக்காதீங்க, அரசியலாக்கணும்னா அது அதிமுக ஆட்சியில ஏதாவது நடந்தாதான் அரசியலாக்கணும், ஏன் ஆட்சியில ஏதாவது நடந்துச்சுன்னா அவியலாக்கிருங்க, அவியலாக்கி சாப்பிட்டுட்டு சத்தம் காட்டாம பேருங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா. இவருக்கே இந்த தேர்தல் ஜுரம் வந்துடுச்சு. நான் வந்து ரொம்ப ஆசைப்படுறேன், உண்மையிலே இந்த நெஞ்சு வலியெல்லாம் இந்த ஆண்ட கட்சிகளுக்கு வரணும், தேர்தல் பயத்துல நெஞ்சு வலி வந்துடணும்னே ஆசைப்படுறேன். அந்த அளவுக்கு கொடுங்கோல ஆட்சியா இருக்கு. இந்த தேர்தல் ஜுரத்தோட வெளிப்பாடு எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயங்கொண்ட சட்ட உறுப்பினர் வந்து புலம்பு புலம்புன்னு புலம்பி தள்ளி இருக்காரு திமுக பொதுக்கூட்டத்துல. அதே மாதிரி கி வீரமணி அவர்களும் புலம்பு புலம்புன்னு ஏதோ ஒரு கூட்டத்துல புலம்பி தள்ளி இருக்காரு. என்ன புலம்பி தள்ளி இருக்காங்கன்னா, எப்படியா இந்த சீமான் வர்றான், எப்படியா இந்த சீமான் வளர்றான், இத்தனோண்டு இப்படிதானே இருந்தான், எங்கேயோ இருந்தானே, யாரும் தேடுவாரட்டு கேட்பாரட்டு இருந்தாப்லையே, ஏதோ நம்ம கொடுத்த மேடையில கொஞ்சம் பேசினாப்புல, பெரியாருக்கு கதையை கொஞ்சம் ஓட்டினாப்புல, ஏதோ வந்து முட்டாள்தனமா பெரியாரை தூக்கி பிடிச்சாப்புல, ஏதோ கொஞ்சம் அப்புறம் அதிமுக பக்கம் போனாப்புல, ஈழத்துக்காக பேசினாப்புல, இப்படி சும்மா எதுக்கெல்லாமோ பேசிட்டு இருந்த பையன் இன்னைக்கு வந்து தனித்து நின்னு தனக்குன்னு ஒரு பாதை வகுத்து, தனக்குன்னு ஒரு கொள்கை வகுத்து, தமிழ் தேசியம்னு பேசி உப்பு சப்பு பெறாத தமிழ் தேசியத்தை கையில எடுத்திருக்கான், இவன் எல்லாம் எங்க வந்துட போறான் அப்படின்னு நினைச்ச நேரத்துல சுயங்கன்னு இப்படி வந்துட்டாப்லையே எப்படி அப்படின்னு ஜன்னி வராத குறையா புலம்பிட்டு இருக்காங்க. விட்டா அந்த பரத் மாதிரி ஒரு படத்துல பரத்துக்கு தலையில அடிச்சுட்டு திரிஞ்ச மாதிரி இந்த திமுகல நிறைய புள்ளிகள் சீக்கிரத்துல தலையை அடிச்சுட்டு திரிவாங்க அப்படின்னு நம்புவோமாக.
அதுல அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே வளர்ந்துட்டு இருக்கானே, நாம வந்து என்ன கொடுத்தாலும் அவனுக்கு ஒரு கூட்ட மக்கள் போயிடுறாங்களே, இளைஞர்கள் அவங்க பக்கம் போயிடுறாங்களே, எப்படியா இந்த சீமானுக்கு 36 லட்சம் ஓட்டு வருது? ஐயோ 36 லட்சம் ஓட்டுக்கே இந்த பதறு பதறீங்களே, அடுத்து விழ போற கோடிக்கணக்கான ஓட்டுகளுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நாங்க கேள்வி கேட்கிறோம் உங்களை. அதாவது வந்து நாங்க என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த 36 லட்சம் ஓட்டுகளும் நோட்டாக்கு போட்ட ஓட்டுகளையும் சேர்த்தீங்கன்னா மொத்தமா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற நல்லவர்கள் லிஸ்ட் அதுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். நாம் தமிழருக்கு வாக்கு போட்டவங்களும் கொஞ்சம் சுயேட்சைகளுக்கு போடுவாங்க. அந்த சுயேட்சைகள்ல கொஞ்சம் நல்லவங்க இருப்பாங்க, உண்மைதான். அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நல்லவர்களா இருப்பாங்க. அதனால சில சுயேட்சைகளுக்கு விழுந்த ஓட்டுகள், சில சுயேட்சைகளுக்கு விழுந்த ஓட்டுகள், அப்புறம் நோட்டாக்கு விழுந்த ஓட்டுகள், இவ்வளத்தையும் நீங்க கூட்டினீங்கன்னா என்ன தொகை வருதோ அந்த தொகை சொற்ப தொகையில தான் நல்லவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இனிமே இது லட்சம் வந்து கோடியா அண்ணன் சீமான் அவருக்கு மாறுதுன்னா, இவ்வளவு நாளும் அறிவற்று திராவிட ஆரிய மாயையில, திராவிட ஆரிய சூழ்ச்சியில அகப்பட்டு 5க்கும் 10க்கும் 1000க்கும் கையேந்தி நின்ன நம்முடைய மக்கள் விழித்து கொண்டார்கள், ஞானம் பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சு நல்லவர்கள் பட்டியல இன்னும் நிறைய சேர்ந்துட்டாங்கன்னு நம்ம தாராளமா சொல்லலாம் அப்படிங்கிறதுதான். அதாவது நான் கேட்கிறேன், எந்த நம்பிக்கையில உங்களுக்கு வந்து சீமான் வளர மாட்டார்னு நீங்க நினைச்சீங்க? சீமான் என்ன உங்களை மாதிரி கொள்ளை அடிச்சுட்டு திரியிறாரா? உங்களை மாதிரி ஊழல் பண்ணிட்டு திரியிறாரா? உங்களை மாதிரி நீதிமன்றமே கூப்பிட்டு நீ பண்ண வேலைக்கு நீ பண்ண ஊழலுக்கு 1000 கோடி தண்டம் கட்டு அப்படின்னு சொல்லப்பட்டாரா? இல்ல உங்களை மாதிரி மலையை வெட்டி வித்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு இருக்காரா? கல் குவாரிகள் வச்சு, கிரானைட் குவாரிகள் வச்சு அதுல ஊழல் பண்ணிட்டு இருக்காரா? இல்ல சாராய ஆலைகள் வச்சு சாராய குடோன்கள் நடத்தி சாராயம் காய்ச்சி வித்து பழச்சிக்கிட்டு இருக்காரா? இல்ல உங்களை மாதிரி வேலை வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரா? இல்ல உங்களை மாதிரி ஜி ஸ்கொயர் ஏ ஸ்கொயரு அப்படின்னு ஸ்கொயர் ஸ்கொயர்களோட ஸ்கொயர் போட்டு உட்கார்ந்து அவர் வந்து ஈடு அதாவது வருமானம் ஈட்டிட்டு இருக்காரா? என்ன இல்ல உங்களை மாதிரி வந்து டாஸ்மாக் வித்து குடிச்சே சாவுங்க, அதான் உங்க முன்னாள் எம்எல்ஏ உங்க கூட்டத்துல ஒருத்தன் சொன்னானே, குடிச்சே சாவுங்கடா பரதேசிங்களா, குடிச்சிட்டு சாப்பிட்டு நீங்க எல்லாரும் குடிச்சு செத்துட்டீங்கன்னா ஒரு 10-20 பேர் தமிழ்நாட்டுல இருப்பாங்க, அந்த 10-20 பேரை வச்சு நாங்க நாட்டை ஆண்டுக்கிறோம்னு ஒரு மூலக்கார எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ சொன்னார் இல்லையா, அது மாதிரி டாஸ்மாக வித்து சாவுங்கடா அப்படின்னு சொல்றாரா? இல்லையே. அவரு நீங்க வெட்டிட்டு போற மலைக்காக பேசுறாரு, நீங்க அறுத்துட்டு போற ஈத்தேன் மீத்தேன் பூமியின் ஈரக்கொலை அறுத்து எடுக்கிறீங்களே, ஈத்தேன் மீத்தேன் சுவாச காற்றை உறிஞ்சுறீங்களே, அதை தடுக்கிறாரு. மணலை அள்ளி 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 வித்து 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 மணல் மாதிரி மூட்டை மூட்டையா பணத்தை குவிச்சு வச்சிருக்கீங்களே, அதை எதுக்குறாரு. டாஸ்மாக்ல விஷச்சாராயங்களை வித்து இளம் விதவைகளை உருவாக்குகிறீங்களே அப்படின்ட்டு அவர் அதுக்கு ஒரு மாற்று பொருளை ஒரு தீர்வை அவர் சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா நேர்மையான ஆட்சியை தரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. தமிழ், நீங்க தமிழ் தமிழ்னு சொல்லி உங்கள் தலைவர்கள் எங்களுக்கு செய்த துரோகத்தை எடுத்து பேசுறாரு. ஈழத் தமிழர் விடுதலையில உங்களுடைய கட்சி, உங்களுடைய கட்சியின் தலைவர் தந்திரசாலி, குள்ளநரி, சாணாக்கிய கட்டுமரம் என்னெல்லாம் துரோகம் பண்ணுச்சுன்னு புட்டு புட்டு வைக்கிறாரு.
இப்படி மக்களுக்கு நன்மையே பேசிக்கிட்டு இருந்தா வளரதானடா செய்வாங்க, எப்படி குறைஞ்சு போவாங்க, எப்படி கெட்டவனை ஆதரிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க கெட்டவங்க, நீங்க மோசமானவங்க, நீங்க 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு 1 லட்சம் கறக்குற ஒரு வசூல் வேட்டைக்காரர்கள், ஊழல் பெருச்சாளிகள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுது. அதனால அது தெரியும் பட்சத்துல நல்லவர்கள் பக்கம் தான் போய் சேருவாங்க. ஒரு மாற்றம் நடந்துராதா, ஒரு மாற்றத்துல வந்து நம்ம நாடு சுபிட்சம் பெற்றுறாதா? அதே மாதிரி நிறைய பேரு நிறைய நல்லவங்க கொஞ்சம் நல்லா வெல்த்தியா இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க உங்களுடைய அரசியலை கண்டுக்காம போயிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. இப்ப எங்க என்ன பொறுத்த வரைக்கும் எங்க வீடு, நான் பிறந்து வளர்ந்த வீடுகள்லாம் எப்படின்னா எந்த அரசியலை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. ஓரளவுக்கு பத்திரிகை ஞானம் வாசிச்சு அந்த ஞானங்கள் இருந்தனால அரசியலை பேசுவாங்க. அதுல நமக்கு கொஞ்சம் மூளையில நமக்கு எட்டுச்சின்னு வைங்க. ஆனா யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணம், நாங்க நல்லவங்களா இருந்துட்டு போறோம், நாங்க எந்த தப்பும் பண்ணல, நாங்க இறைவனுக்கு கணக்கு கொடுத்துட்டு போறோம், ராமன் ஆண்டாள் என்ன ராவணன் ஆண்டா என்ன, எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லைன்னு கைக்கு வந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. கண்டுக்காம இருந்தாங்க. உங்க அரசியல் தந்திரத்தை, உங்க அரசியல் ஊழல் தனத்தை பெரும்பான்மையான நல்லவர்கள் கண்டுக்காம இருந்தாங்க. இன்னைக்கு அந்த கண்டுக்காம போன ஒரு கூட்டமும் நம்ம கண்டுக்கணும். கண்டிப்பா நம்ம வந்து இப்படியே கண்டுக்காம நமக்கென்னு போயிட்டோம், நம்ம வந்து யாரையும் நம்பி இல்ல, நம்ம அரசு சதவீத சலுகைகளை நம்பி இல்ல, அரசு தர வேண்டிய 1000 ரூபாய் நமக்கு தேவையில்லை, நமக்கு எதுவுமே அரசு சார்ந்த விஷயங்கள் தேவையில்லை, நமக்கு நாமே எஜமான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம போயிட்டோம்னா ஒரு 50-60% எளிய மக்கள் வதப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மலை வளம் மண் வளம் இதெல்லாம் குன்றி போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பொல்யூஷன், காற்று மாசுபடுதல், இந்த நில மாசுபடுதல், தண்ணீர் மாசுபடுதல்ல அவஸ்தைப்பட போறது நாமளும் நம்முடைய தலைமுறைகளும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அடுத்த நிமிஷத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை பற்றி பேசுகின்ற, அதை மாற்ற துடிக்கின்ற ஒரு கட்சியின் பக்கம் நிக்கணும்னு அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. இதுதான் விஷயம். என்ன அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, பொய் வந்து சீக்கிரம் போய் எட்டிரும், உண்மை ரொம்ப உருண்டு பரண்டு கஷ்டப்பட்டு மூச்சு வாங்கி அடிபட்டு சிதைப்பட்டு உயிரற்ற உடலாதான் வந்து உண்மை வந்து ஒரு நாள் எல்லார் கையிலையும் சிக்கும் அப்படிம்பாங்க. அது மாதிரி இன்னைக்கு உண்மை ஒரு 13-15 வருஷமா உருண்டு உருண்டு புரண்டு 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 இன்னைக்கு எல்லார் காதுகள்லையும் போய் எட்டி இருக்கு. இன்னும் சொல்ல போனா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல கூட பெரிய அரசியல் இதெல்லாம் என்னுடைய கணவருக்கோ பிள்ளைகளுக்கோ யாருக்குமே அந்த இதே கிடையாது. நான் சொன்ன மாதிரிதான் அவங்க பாட்டுக்கு யார் ஆண்டா என்னன்ட்டு என் வீட்டுல என் கணவர் அவங்கள சார்ந்தவங்க எல்லாம் ஒரு ஓட்டை போட்டுட்டு யாருக்கோ போட்டுட்டு போயிருவாங்க. ஆனா இப்போ அண்ணன் சீமானின் பேச்சுகளை கேட்கும் போது இல்ல நம்ம வந்து இந்த இதுகள்ல வலைதளத்துல பேசுறதையோ இல்ல சில விஷயங்களை அவங்க கண்ணோக்கும் போது, ஆமா தமிழுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் தானே, ஆமா மலையை வெட்டினா உருவாக்க முடியாது தானே, ஆமா மணல் நம்ம இனத்தை சார்ந்தவன் தானே நம்மள ஆளணும், நம்முடைய இனத்தை சார்ந்தவனா இருக்கிறது பெருதில்ல, அவன் நேர்மையாளனாவும் இருக்கணுமே. அப்போ ஒரு மாற்று கட்சி, ஒரு நாம் தமிழர் கட்சி வந்தா நல்லதுதானேன்னு இப்போ நம்ம வீடுகள்லயே பேசுற அளவுக்கு மாறி இருக்குன்னா அந்த அரசியலை உற்று நோக்க வைத்தது. அரசியல் சாக்கடை, அரசியல் நமக்கு வேண்டாம், இங்கே அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு எழுதி போட்ட இடங்கள்ல கூட அரசியல் பேசுவோம், அரசியல் பேசணும் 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 அப்படின்னு கொண்டு வந்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதனாலதான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு அந்த தேர்தல் ஜுரம், தேர்தல் ஜுரம் மட்டும் இல்ல, சீமான் ஜுரம், அவரை பத்தின பயம், அவரை பத்தின ஒரு எனக்கு நடுநடுக்கம் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கு. வரணும், வந்தாதான் தமிழகத்துக்கு உண்மையிலே விடியல் ஆட்சி. கண்டிப்பா உங்களுடைய ஆட்சி விடியல் ஆட்சி கிடையாது, சமாதி போட்டு முடியல் ஆட்சி தான். அது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நடக்கின்ற ஒவ்வொரு பாலியல் வன்கொடுமைகள், ஒவ்வொரு விஷயங்களை பார்க்கும்போது உங்களுடைய ஆட்சி அவ்வளவு அலங்கோலமா இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இது பத்தாதுன்னு ஒன்றிய அரசு வேற விவசாயிகளுக்கு வந்து அதாவது அவங்க நிலத்து தண்ணீரை வந்து காப்பாத்துறாங்களாமா, சேவ் பண்றாங்களாம், சேமிக்கிறாங்களாமா. அதுக்காக வந்து விவசாயிகளுக்கு நிலத்தடி தண்ணீருக்கு வரி போடணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில இருக்காங்களாம். இப்படி மாநில அரசு ஒரு பக்கம் நம்மளை போட்டு வாட்டி வதச்சிச்சுன்னா இந்த ஒன்றிய அரசு அது பங்குக்கு அதை கொண்டு வரோம். இவர்கள் எல்லாருக்குமே இந்த ஆரியம் திராவிடத்துக்கு விவசாயத்தை அழிக்கணும், இந்த விவசாயிகளை அழிக்கணும். விவசாயத்தை அழிக்க முடியாது, ஏன்னா உயிரோட வாழ்ந்துதான் ஆகணும். விவசாயிகளை இதை செய்கின்ற ஆசை ஆசையாக செய்கின்ற விவசாயிகளை அழித்து அத்தனை விவசாயத்தையும் கொண்டு போய் ஒரு கார்பரேட் கையில கொடுக்கணும். எப்படி இப்ப பில்கேட்ஸ் கையில வந்து விவசாயம் போயிருக்கு அந்த நாட்டுல, அதாவது மொத்தமா போகல, பட் அவர் கையில எடுத்திருக்காரு இல்லையா? இது மாதிரி இங்க உள்ள பில்கேட்ஸை பார்த்த உடனே இங்க அனில் அம்பானிக்கு ஆசை வந்துரும். அப்புறம் இன்னும் நிறைய கார்பரேட்டுகள் இருக்கு இல்லையா, எல்லா கார்பரேட்டுகளுக்கும் வந்து ஆசை வந்துரும். உடனே என்ன செய்வாங்க, விவசாயத்தை அவங்க கையில எடுக்க. இப்பவுமே விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கிற பொருளுக்கு அவங்க விலை நிர்ணயம் பண்ண முடியாது, இந்த கார்பரேட்டுகள் தான் விலை நிர்ணயம் பண்ணுது. இந்த லட்சணத்துல விவசாயமும் செய்யறது கார்பரேட் கையில போச்சுன்னா நீங்க ஒவ்வொன்றுக்கும் கையேந்தி நிக்கிறதோட விலை சாமானியர்களால் பருப்பு அரிசி வாங்க முடியாத நிலைமைக்கு போயிரும். எல்லாரும் தண்ணி குடிச்சிட்டு தான் அப்புறம் வாழணும். இதுக்காக தான் இப்போ வந்து நீங்க வந்து இதுக்கு தண்ணிக்கு வரி விதிச்சீங்கன்னா என்ன, ஏற்கனவே பருவநிலை மாற்றம், விலையேற்றம், தான் விளைவிச்ச பொருளுக்கு தானே விளை வைக்க முடியாதனால வரக்கூடிய நஷ்டம்னு விவசாயிகள் விவசாயத்தை கைவிட்டு வெளியேறக்கூடிய நிலையில இப்ப இதுக்கு வரி விதிச்சிட்டீங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறதுல உங்களுக்கு வரியை கட்டிட்டாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா இயல்பாகவே விவசாயத்தை விட்டு வெளியில வந்துருவாங்க. நீங்க அவங்களுடைய நிலங்களை அடிமாட்டு விலைக்கு வாங்கி இந்த கார்பரேட்டுகள் சுகிக்கணும். இந்த திராவிடம் ஆரியத்துக்கு கார்பரேட்டுகள் வாழணும். கார்பரேட்டுகள் வாழ்ந்தாதான் இவங்க வாழ முடியும். மாத்தி மாத்தி பாக்கெட்டை நிறைச்சிக்கிடுவாங்க. அவங்கவுங்க பாக்கெட்டை நிறைக்கிறதுக்கு இவங்க செய்யற சூழ்ச்சி தான் இது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஆனா இதை பத்தி யாருக்குமே கவலை கிடையாது. ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, அப்பதான் வந்து இடப்பங்கீடு ஒழுங்கா கொடுக்க முடியும். எந்த சமூகத்தினர் எவ்வளவு இருந்தாதான் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சா நீங்க கொடுக்கின்ற சலுகைகள், இடப்பங்கீடு, வேலை வாய்ப்புகளை நீங்க பிரிச்சு அந்த சமூகத்தின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அளந்து கொடுக்க முடியும் அப்படின்னு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் சொன்னா, கிருஷ்ணசாமின்னு ஒரு பெரிய மெத்த படிச்ச மருத்துவர் வந்து சொல்லுவாரு, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. எப்படி உடன்பாடு இருக்கும்? நீங்க பாஜகவுக்கும் திமுகக்கும் அதிமுகக்கும் மாறி மாறி பெட்டி வாங்கிட்டு தொங்கு சதையா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு இதெல்லாம் ஒத்து வராத ஒரு சங்கதிகளா தான் தெரியும். அப்புறம் உங்களுடைய சமூகங்கள் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அது வேற வெக்கக்கேடா போயிரும். அப்படிங்கறனால நீங்க இதுக்கு சம்மதிக்கவே மாட்டீங்க.